உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் இன்று திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தில் உள்ள காந்திநகர் கிராமத்திற்கு வருகை உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டில் முதலாம் இடம் பிடித்த தம்பி பார்த்திபன் அவர்களுடைய இல்லத்திற்கு வருகை இருக்கிறார்கள் நம்மளுடைய உறவுகள் ஐயா வணக்கம் தங்களுடைய பதிவை பதிவு செய்ய நான் வந்து வேளாண் விஞ்ஞானி தங்கசாமி மல்லர் வரலாற்று ஆய்வு மையத்தினுடைய நிறுவனர் பேசுகிறேன் இங்கே வந்து உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு வந்து பகப்பட்டில் அதுமே தம்பி பார்த்து என்னுடைய வீட்டில் நான் நம்ம இந்த இன்றைக்கு அதை பாராட்டு விதமாக நாங்கள் உறவினர்கள் வந்து இந்த கூட்டத்தின் மட்டுமே அவர் அவரை பார்த்தா வந்து அவருடைய வீடு எங்களை வந்து அவருடைய திட்டத்தின் சேர்ந்து நாங்கள் வந்து அவருடைய வீட்டுக்கு விருந்தாளியாகவும் உறவினருக்கும் பொழுது நாங்கள் நாங்கள் வந்து பார்த்த பிறகு தெரிஞ்சது அவர் எந்த மாதிரியான வாழ்க்கையை வந்து வாழ்வியல் முறையில் பின்பற்றி இன்றைக்கு வரைக்கும் எவ்வளோ கஷ்டத்தோடையே அவங்களுடைய குடும்பத்தை பார்த்து நாங்கள் கொஞ்சம் பண்ணும்போது உண்மையிலே வந்து அவருடைய பாராட்டு எதை எதை வச்சுதான் சொல்கிறேன்னா அவருடைய மனத்தைங்கிறது மிகப்பெரிய தைரியங்கள் அது தன்னுடைய வாழ்வில் எப்படி இருந்தாலும் சமுதாயத்துக்கு இந்த மாடு மாடு ஒரு முதல் பிரதிசி பெற்று மல்லர் சமுதாயத்துக்கு அது தெய்வந்தகுல வேளாடைய சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை ஈட்டி தந்த பார்ட்டிபன் கம்பிக்கு வந்து நாங்கள் வல்லர் வரலாற்று ஆய்வு அமைச்சர் நிலை தெரிஞ்சுக்கிறோம் அவருடைய வாழ்வியல் முறையத்தை பார்த்தோம் அவருடைய வீடுகள் மற்றொன்று அவங்களுடைய குடும்பத்தையும் நாங்கள் நேரத்தை அவருடைய வாழ்வியல் முறையில் அவர் பெருமை சார்ந்த பலவிட்ட ஒரு நம்பர் வந்து நம்ம வந்து அவர் இருக்கிறாருன்னா நாம் அவர்களுக்கு அவர் செய்யவிட்டு நிறைவேற்றணும் மன்னர் சமுதாயம்

வணக்கம் சொல்ல இன்றைக்கு இங்கே இருக்கீங்க அதனோட நோக்கம் எனக்கு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதியில் இருக்கின்ற அனைத்து தேவேந்திர உல வேளாளர் சமுதாயத்தின் சார்பாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாலமேட்டு ஜல்லிக்கட்டில் முதல் பரிசு வென்ற தன்பு சகோதரர் பார்த்திவனுடைய மற்றும் பாராட்டு விழா இந்த நிகழ்வு முடிச்சுட்டு அவருடைய இல்லத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் எங்களை விரும்பி அழைச்சிட்டு வந்த நேரத்தில் ஒரு வீரனுடைய வீடு அல்லது ஒரு போராட்டத்து களத்தில் எவ்வளவெல்லாம் களமாடுகின்றார்கள் அவர்கள் எந்த மாதிரியான எல்லாம் வென்றெடுத்து இந்த ஜல்லிக்கட்டு என்ற மிகப்பெரிய ஒரு வீர விளையாட்டில் பல்வேறு காரணிகளை அடக்கி என்று அவர் முயற்ச என்று சொன்னால் அடுத்த சாதாரண விஷயம் அதற்கு பயிற்சி வேணும் அந்த பயிற்சி மட்டுமல்ல முயற்சி வேணும் அந்த முயற்சிக்கு வந்து அவருடைய குடும்ப சூழ்நிலைகள் ஒத்துழைப்பு கொடுக்கணும் வாழ்வியல் நிச்சயமாக அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டோம் வீட்டை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே நம்மளுக்கு மன கஷ்டமாக இருக்குது காரணம் என்ன அப்படின் சொன்னால் அவர் சாதாரண ஒரு ஒரு மல்லராகவோ ஒரு இளைஞனாகவோ இருந்தால் நாங்கள் இதை பற்றி பேச போகிறது இல்லை எத்தனையோ குடும்பங்கள் இதை விட வறுமையிலேயும் இருக்கின்றார்கள் ஆனால் ஒரு வீரனாக என்று அளவில் தெரிஞ்ச தம்பி பார்த்திவனுடைய வீடு இவ்வளவு ஒரு ஏழ்மை நிலையில் வாழ்ந்திருக்கிறார் என்கின்ற பொழுது அவங்களுக்கு நாம் எதனாலும் ஒன்று பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம மனசில் பிடிச்சிது தம்பி முத்துக்குமார் ஐயா தங்கசாமி ஐயா தம்பிசாமி ஐயோ என்னை போன்றவர்கள் அதை மேலே ஒரு ஆர்வம் காட்டணும் அந்த ஆர்வத்தினுடைய வெளிப்பாடு ஒவ்வொரு தேவேந்திரனும் உங்களால் முடிந்த நிதி உதவியை அவருடைய வங்கிக் கணக்கிலோ அவருடைய தொலைபேசி எண்ணிலேயே தொடர்புண்டு நீங்கள் உதவி சொன்னீங்கன்னால் அடுத்தடுத்த ஒரு சாதனையை அவர் இன்னமும் மீட்டெடுக்க முடியும் வருகின்ற காலகட்டங்களிலே இவர் ஒரு இன்சூஷல் ஒரு ஜல்லிக்கட்டு ஒரு நிறுவனமோ அல்லது ஒரு பயிற்சி மையமோ நடத்துவதற்கு உறுதுணையாகவும் இந்த பகுதி மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமும் அமையும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கருது கொண்டிருக்கின்றேன் ஆகவே உங்களால் முடிந்த நிதி உதவி கொடுங்க நன்றி நன்றி வணக்கம் நன்றி வணக்கம் தற்போது அதிமுகவுடைய மாவட்ட ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் மரியாதைக்குரிய எம் கே ஆர் அவர்களுடன் நம்மளோட ஐயா இங்கே வந்ததோட நோக்கம் என்ன அனைவருக்கும் வணக்கம் தம்பி நம்ம பாலமேடு ஜல்லிக்கட்டில் வெற்றி பெற்ற தம்பி பார்த்திபன் மற்றும் துளசிராம் பாராட்டி விழாவுக்கு இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்திருந்தேன் அது ரெடி முன்னாடியே தம்பிட்ட ஒரு தடவை பேசியிருக்கேன் தம்பி உனக்கு என்ன செய்யணும் இந்த வெற்றி இருக்கும்போதே எனக்கு லிஃப்ட் ஆயிரு தம்பி அப்படின்னு கேட்டேன் இப்போ தம்பி சொன்னாப்புல ஆனால் நான் இருக்க இடம் இல்லாமல் இருக்கிறேன் இந்த இடம் சரியில்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார் நான் அன்றைக்கே சொன்னேன் செயின் மோதிரம் இந்த காசு பணம் இதெல்லாம் கொடுத்தா அவனோட வாழ்வியலுக்கு இதாகாது ஒரு வீடு கட்டுறதுக்கு சமூகம் சார்ந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன் நான் சொன்னேன் தம்பி அந்த வீட்டோட துவக்கமாக நான் வந்து நான் ஒரு ஒரு லோடு மண்ணும் ஒரு லோடு கல் அடிச்சு தான் தம்பி அப்படின்னு சொன்னேன் என்ன இப்போ என்ன நான் இது தங்களால் முடிஞ்ச உதவியை எல்லோருமே செய்யுங்க அதாவது நூறுரூவாலாம் கூட பரவாயில்ல அதான் ஒவ்வொருவருக்கும் அந்த கடமை வரணும் ஒவ்வொருவருக்கும் அந்த விஷயம் போய் சென்றடையணும் நூறுரூவாயும் ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு கிராமத்துக்கு ஒரு ஐநூறுவா கொடுத்தீங்கன்னா கூட அந்த பையன் நல்ல ஒரு வீடு ஒரு பத்து லட்ச ரூபா மதிப்பில் கட்டிடலாம் இப்போ அந்த பையன் வீட்டுக்கு போய் வந்தோம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த வெறும் சீட் போட்ட வீடு தான் வச்சு இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காப்புல அதனால் அந்த பையனுக்கு இந்த இந்த பையனுக்கு மட்டும் இல்லை இது செய்கிறது வந்து இந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்கு ஒரு எழுச்சியாக இருக்கும் பரவாயில்ல அந்த சமூகத்தில் ஒரு பையன் ஜெயித்தான் வெற்றி பெற்ற பையனை வந்து சமூகம் சேர்ந்து கொண்டாடி அந்த பையனுக்கு இல்லாததை செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு ஒரு செய்தி வந்து எல்லாரும் இளைஞர் மத்தியிலும் ஒரு பெரிய ஒரு இதையாக இருக்கும் அவங்களுக்கு ஒரு என்கரேஜா இருக்கும் பெரிய என்கரேஜா இருக்கும் அப்போ நான் அடுத்த ஜல்லிக்கட்டில் வந்து இன்னும் நம்ம பசங்கள் எல்லாம் அதிகமாக வீரத்தோடையும் வீரியத்தோடையும் விவேகத்தோடையும் காளைகள் அடக்கறதுனா தீவிரம் காட்டுவாங்க ஸோ அதனால இந்த பையனை வந்து வெற்றி பெற்ற பையனை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாரோட கவனம் இவர் மேலே இருக்கிறோம் இவருக்கு வந்து நம்ம ஒரு தம்பிங்க தான் இருக்கா ரொம்ப கஷ்டமா இருக்கு தம்பியை பார்க்கும்போது கண்டிப்பாக இது வெறும் பேச்சா இல்லாமல் இதை செயலில் காமிச்சு ஒவ்வொரு மாவட்ட வாரியாக எடுத்துக்கங்க மொத்தமாக போட்டோன்னா குழப்பமாகும் ஒவ்வொரு அந்த பையன்ட்ட பேசி அந்த ஒரு ஆர்கனைஸ் குழு மாதிரி இருக்காங்க ஒவ்வொரு மாவட்ட வாரியாக ஒரு மூன்று பேர் பிரித்து அந்த மூன்று பேரை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த மூன்று பேர்த்த ஒரு குழு மாதிரி ஏற்படுத்தி அந்த மூன்று பேர் தங்களால் முடிந்த உதவியினை வந்து அந்த பையன்கிட்ட செலுத்துங்க அவ்வளோதான் பணிவன் ஒன்பதுன்னு கேட்டுக்கொடுக்கிறேன் அந்த தொகையை வச்சு ஏதாவது ஒரு பையன் அந்த பையன் வந்து வீடு கட்டி அப்புறம் கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு ஹெல்பிங் ஸ்கீமில் தான் வீடு வரும்ல இந்த கலெக்டர் தான் கொடுக்குற ஹெல்பிங் வீடு எம்எல்ஏ முகமாத கிடைக்கிற வீடு அந்த வீடை வந்து கெட்டி அப்படியே கொஞ்சம் டெவலப் ஆயிக்கலாம் எல்லாரும் சேர்ந்து சமூகம் வந்து முன்வந்து தாமாக முன்வந்து இந்த பயனை வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிடுங்க நன்றி வணக்கம்